எங்களை விட கீழ் சாதி பையனி எங்க முன்னாடி புல்லட் பைக் ஓட்டுறியா என்று சொல்லி கல்லூரி மாணவனின் கைகளை சாதி வெறி கும்பல் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகில் உள்ள மேலப்பிடவூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஐயாசாமி. இவர் அங்குள்ள அரசு கல்லூரியில் படித்து வருகிறார். இவரது குடும்பத்தினர் அப்பகுதியில் கொஞ்சம் வசதியாக வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே கிராமத்தில் உள்ள இளைஞர்களான வினோத், ஆதி ஈஸ்வரன், வல்லரசு ஆகியோருக்கு இவர்களது வளர்ச்சி பிடிக்கவில்லையாம். இவர்கள் அகமுடையார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு ஐயாசாமியின் சித்தப்பா பூமிநாதன் புதிதாக புல்லட் பைக் ஒன்றை வாங்கியுள்ளார். வாங்கிய மறுநாளே வினோத், ஆதி ஈஸ்வரன், வல்லரசு கும்பலாக சேர்ந்து அந்த பைக்கை அடித்து உடைத்து உள்ளார்கள். பூமிநாதனையும் அடிக்க முயற்சித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து நேற்று ஐயாசாமி கல்லூரி முடித்துவிட்டு வீடு வரும் பொழுது, இந்த ஜாதியில இருந்துகிட்டு எங்க முன்னாடியே நீ எல்லாம் எப்படிடா புல்லட் பைக் ஓட்டலாம் என்று கூறி இளைஞரின் இரண்டு கைகளையும் வெட்டி உள்ளார்கள். கை இருந்தா தானே புல்லட் பைக் ஓட்டுவ என்று சொல்லியபடி அந்த இளைஞரை வெட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரை அழைத்து கொண்டு சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லவே அங்கிருந்து உயர் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். குடும்பத்துடன் மருத்துவமனைக்கு சென்ற நேரத்தில் மறுபடியும் அந்த கும்பல் பூமிநாதனின் வீட்டை அடித்து நொறுக்கி உள்ளார்கள். இதில் ஜன்னல் கதவு, சுவிட்ச் போர்டு, வீட்டின் ஓடு சேதமடைந்துள்ளது. காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கவே இதில் தொடர்புடைய வினோத், ஆதி ஈஸ்வரன் மற்றும் வல்லரசு மூன்று பேரையும் கைது செய்து சாதிய வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.